என் பெயர் சேஷிதாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் பயில்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு சுதந்திர போராட்ட வீரர்கள். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து இந்தியா விடுதலை அடைந்தது. விடுதலை அடைந்து தனிநாடானது. சுப்பிரமணிய பாரதியார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாடு விடுதலை பெறும் முன்பே நம் வீர தலைவருக்கு தடமான நம்பிக்கை இருந்தது. சுதந்திர போராட்ட வீரர்கள். சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங், ராணி லக்ஷ்மிபாய் போன்றிய பல தலைவர்கள். தமிழ்நாட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன், சுப்பிரமணிய சிவா, பாரதியார், வஉசி போன்றிய பல முக்கியமான தலைவர்கள். சுதந்திர நாள் இன்று டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றி வைத்து முப்படைகளும் அணிவகுப்பு நடைபெறும். போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.